வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இந்திய கிரிக்கெட் அணியில் ஒரு இள வயதிலேயே ஒரு சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற துவக்க ஆட்டக்காரராக, வலதுகை மட்டையாளராக, இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டனாக, குறிப்பாக டெஸ்ட் கிரிக்கெட் அணியின் கேப்டனாக தற்பொழுது நியமிக்கப்பட்டுள்ள சுப்மன் கில் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். இந்திய அணியில் இடம் பிடிப்பதே மிகப்பெரிய ஒரு கௌரவமான ஒரு விஷயமாக இருக்கும் பட்சத்தில் இவர் எப்படி இந்திய டெஸ்ட் அணிக்கு கேப்டனாக பதவியேற்க இருக்கின்றார் மற்றும் இவருக்கு கிரிக்கெட் சார்ந்து எந்த அளவுக்கு நாட்டமும் விருப்பமும், எந்த அளவுக்கு இவர் சாதிக்க உள்ளார் என்பதும் மற்றும் இவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் கிரகங்கள் சார்ந்து தசாபதி அடிப்படையில் நவாம்சம் ராசி கட்டங்களின் அடிப்படையில் இவருக்கு எப்படிப்பட்ட கிரிக்கெட் யோகம் இருக்கின்றது, இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கப் போகின்றது, இவர் கிரிக்கெட்டின் மீது இவருக்கு எதன் அடிப்படையில் நாட்டம் வந்தது என்பதையெல்லாம் இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சுப்மன் கில் அவர்களை பற்றி பார்த்தோம் என்றால் இவர் ஒரு இந்திய கிரிக்கெட் விளையாட்டு வீரர், ஒரு துடுப்பாட்டக்கார வீரர், ஒரு வலதுகை மட்டையாளர். இவர் செப்டம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பசில்கா என்ற ஊரில் தான் பிறந்திருக்கின்றார். தற்பொழுது இவருக்கு இருபத்தைந்து வயதில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இவர் ஒரு ரைட் ஹேண்டட் பேட்ஸ்மேன். இவர் பஞ்சாப் அணி சார்பாக முதல் தர போட்டிகளில் விளையாடியவர். இவர் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் நடைபெற்ற ரஞ்சி கோப்பை போட்டித் தொடரில் வங்காள அணிக்கு எதிராக முதன்முறையாக விளையாடியிருந்தார். அதுதான் அறிமுகப் போட்டியாக இருந்தது. அறிமுகப் போட்டியிலேயே அவருக்கு ஒரு அரை சதமும் கிடைத்திருக்கின்றது. இரண்டாவது போட்டியில் இருபத்தி ஒன்பது ரன்களை எடுத்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நியூசிலாந்து அணிக்கு எதிராக தொடரில் இவர் சர்வதேச ஒரு நாள் பன்னாட்டு துடுப்பாட்ட போட்டியில் அறிமுகமாயிருக்கின்றார். ஒன்டே கிரிக்கெட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் நியூசிலாந்துக்கு எதிராக அறிமுகமாயிருக்கின்றார். இவர் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கி அதிரடியாக ரன்கள் குவிப்பவராகவே இருக்கின்றார். இவர் டெஸ்ட் போட்டிகளில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடம் அறிமுகமாயிருக்கின்றார். அதேபோல டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டியில் ஸ்ரீலங்காவுக்கு எதிராக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் அறிமுகமாயிருக்கின்றார். மற்றும் பஞ்சாப் அணிக்காக ரஞ்சி போட்டிகள், I P L Indian Premier League சார்ந்து முதலில் கொல்கத்தா அணிக்காக விளையாடினார். தற்பொழுது குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காகவும் விளையாடி வருகின்றார். இவர் கிளிமோர்கன் கவுண்டி அணி சார்பாக இங்கிலாந்து கவுண்டி கிரிக்கெட்டிலும் விளையாடி இருக்கின்றார். இவர் பிரின்ஸ் சுபா என்ற செல்ல பெயர்களாலும் அழைக்கப்படுகின்றார். இவருடைய தந்தை லக்வந்தர் சிங் அவர்கள் அவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலேயே இவர் கிரிக்கெட் சார்ந்து இயங்க ஆரம்பித்திருக்கின்றார். அவருடைய தந்தைக்கு முதலில் ஒரு சிறந்த கிரிக்கெட் வீரராக வலம் வர வேண்டும் என்று ஆசையும் விருப்பமும் இருந்து இருந்திருக்கின்றது. ஆனால் அது நிறைவேறாமல் போன காரணத்தினால் அவருடைய ஆசையை தனது மகன் நிறைவேற்ற வேண்டும் என்று அதன் அடிப்படையில் தன்னுடைய மகனை ஒரு சிறந்த விளையாட்டு வீரராக, துடுப்பாட்ட வீரராக உருவாக்க நினைத்தார். அதனாலேயே பஞ்சாப் கிரிக்கெட் வாரியம் கிரிக்கெட் போர்டுக்கு பக்கத்திலே அருகிலேயே வாடகைக்கு குடியேறினார். இவர் ஒரு விவசாயியாக இருந்தாலும் பஞ்சாப் கிரிக்கெட் போர்டு அருகிலேயே தன்னுடைய மகன் ஒரு நல்ல ஒரு சாதனை புரிய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் அங்கு வாடகைக்கு வீடு எடுத்து குடிபெயர்ந்தார். சுப்மன் கில் அவர்கள் தன்னுடைய மூன்றாவது வயது முதலேயே கிரிக்கெட் விளையாடி வருவதாகவும், அந்த காலகட்டத்தில் குழந்தையாக இருக்கும் பொழுதே பொம்மைகள் வேண்டாம் என்று மட்டை மற்றும் பேட் பால் கேட்டதாகவும், அதனுடனேயே இரவு முழுவதும் அவர் தூங்கியதாகவும் இவருடைய தந்தை குறிப்பிடுகின்றார்.
சுப்மன் கில் அவர்கள் ரஞ்சி கிரிக்கெட், இங்கிலாந்து கவுண்டி கிரிக்கெட் போன்ற முதல் தர போட்டிகளில் அதிகமாக விளையாடி இருக்கின்றார். இவர் இள வயதில் கிரிக்கெட் போட்டியில் முதன்முறையாக இள வயதில் இருநூறு ரன்கள் எடுத்தவர் என்ற பெருமை இவருக்கு கிடைத்துள்ளது. இவருடைய பத்தொன்பதாம் வயதிலேயே வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக இந்த பெருமையை அவர் பெற்றிருக்கின்றார். இந்திய டெஸ்ட் அணிக்கு இப்பொழுது கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெருமை இவருக்கு உள்ளது. இவருக்கு நல்ல ஒரு ஜாதகத்தின் அடிப்படையில் எப்படிப்பட்ட யோகங்கள் உள்ளன, இவர் கிரிக்கெட் கேப்டனாக ஒரு நல்ல ஒரு துவக்க ஆட்டக்காரராக விளையாட்டை சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கின்றன என்பதை இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். அவருடைய நவாம்சம், ராசி கட்டம் மற்றும் தசாபதிகள் சார்ந்து பலன்கள் பார்ப்பதற்கு முன்னால் கிரிக்கெட் ஒருவர் சாதிக்க வேண்டும் என்றால் அவருக்கு எந்த இடங்கள் நன்றாக இருக்க வேண்டும், எந்த கிரகங்கள் அவருக்கு வலு நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளலாம். நாம் பல்வேறு கிரிக்கெட் வீரர்களுடைய ஜாதகத்தை பார்த்திருக்கின்றோம். அவர்களுக்கு செவ்வாயும் சூரியனும் மற்றும் சுக்கிரனும் இந்த மூன்று கிரகங்கள் நன்றாக அமைந்துவிட்டாலே அவர்கள் கிரிக்கெட்டில் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். சச்சின் டெண்டுல்கர் அவர்களுக்கு பார்த்தோம் என்றால் அவருக்கு செவ்வாயும் உச்சம் சூரியனும் உச்சமாக இருக்கும். இவருக்கு எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருக்கின்றன என்பதை பார்க்கலாம். செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இந்த மூன்று கிரகங்கள் நன்றாக இருக்க வேண்டும். மற்றும் கிரிக்கெட் என்றாலே நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். குறிப்பாக கலைகளுக்கே உரித்தான ஒன்பதாம் இடம் மிக மிக சிறப்பாக இருந்தால் அவர்களால் கிரிக்கெட்டில் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். அதன் அடிப்படையில் இவருக்கு அந்தந்த யோகங்கள் இருக்கின்றதா, இவர் கேப்டனாக சிறந்து விளங்க முடியுமா என்பதையும் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவருக்கு நவாம்சம் அடிப்படை பார்த்தோம் என்றால் இவருக்கு லக்னத்திலேயே சந்திரன் இருக்கின்றார். மூன்றாம் இடத்தில் கேது, நான்காம் இடத்தில் குரு உச்சமாக இருக்கின்றது. ஐந்தில் மாந்தி, ஆறாம் இடம் செவ்வாய், ஏழாம் இடம் இவருக்கு சூரியனும் சனியும் புதனும் இருக்கின்றது. இங்கு சனி உச்சமாக இருக்கின்றது. அடுத்து ஒன்பதாம் இடம் ராகு மற்றும் பதினொன்றில் சுக்கிரன் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவருக்கு ஒன்பதாம் அதிபதியான குரு நான்காம் இடம் உச்சமாக வருவது, ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்கின்றது, நான்காம் இடம் சிறப்பாக இருக்கின்றது. நான்காம் அதிபதியும் சந்திரன் லக்னத்தில் வருவது யோகா அமைப்பை கொடுக்கின்றது. அதேபோல ஐந்தாம் அதிபதியான சூரியன் நீச்சமாகி ஏழாம் இடம் சார்ந்த நீச்ச யோக பலன்களை அவர் கொடுக்கின்றார். ஏழாம் இடம் நீச்ச யோகமாக சனி உச்சமாக புதனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு நவாம்சத்தின் அடிப்படையில் சுக்கிரனும் செவ்வாயும் அவர் சிறப்பாக இருக்கின்றது என்றால் இல்லை. ஆனால் அவருக்கு ஏழாம் இடம் சிறப்பாக இருக்கின்றது, ஒன்பதாம் அதிபதி சிறப்பாக இருக்கின்றார். அவர் நான்காம் இடத்தில் வந்து அமோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வலிமை பொருந்தியதாக நவாம்சம் இருக்கின்றது. ஏழாம் இடம் என்பது நண்பர்கள், மனைவி சார்ந்த அமைப்பை சுட்டிக்காட்டுகின்றது மற்றும் மத்திய அமைப்பு சார்ந்து சிறந்து விளங்குவதற்கு இந்த ஏழாம் இடம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். ஏழாம் இடம் என்றாலே மத்திய கட்டத்தை குறிக்கின்றது. மத்திய அரசு சார்ந்த வேலை அமைப்புகள் மற்றும் ஒரு நல்ல ஒரு கன்சல்டன்ட்டாக, சமூக ஆர்வலராக, ஆன்மீகம் சார்ந்து, சமயம் சார்ந்து ஈடுபடுவதற்கெல்லாம் இந்த ஏழாம் இடம் முக்கிய காரணமாக இருக்கும். மற்றும் இவருக்கு பதினொன்றாம் இடம் சுக்கிரன் வருவது சிறப்பான அமைப்பு. இவருக்கு கிரிக்கெட்டில் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய கிரக அமைப்புகள் இருக்கின்றன. ஆனாலும் சுக்கிரன் செவ்வாய் இவருடைய லக்னாதிபதியே இவருக்கு ஆறாம் இடத்தில் வருவது விளையாட்டில் ஆர்வம் கொண்டவராகவும் இருக்கின்றார். மற்றும் ஏழாம் அதிபதியும் பதினொன்றாம் இடம் சார்ந்து வருவது இவருக்கு யோக பலன்களையே நவாம்சம் சுட்டிக்காட்டுகின்றது. ஆனால் பெரிய அளவு யோகம் இருப்பதாக நவாம்சம் சுட்டிக்காட்டவில்லை. ராசி கட்டம் எப்படிப்பட்ட தன்மை பொருந்தியதாக இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவருக்கு இவர் முதலில் மகம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவர் மகம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார். பிறக்கும் பொழுது இவருக்கு கேது திசை ஐந்து வருடம் பதினோரு மாத காலம் இருப்பிருந்திருக்கின்றது. இவருடைய ராசி கட்டம் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவருடைய லக்னத்தில் இருந்து இரண்டாம் இடத்தில் கேது. இவருக்கு லக்னமே பார்த்தோம் என்றால் ஒரு முழுமையான ஒரு தனுசு லக்னம் என்று சொல்லிவிட முடியாது. தனுசு லக்னம் இருந்தாலே அவர்களுக்கு விளையாட்டு ஆர்வம் இயல்பாகவே இருக்கும். விளையாட்டு, கலை ஆர்வம், மீடியா ஆர்வம், ஆன்மீக நாட்டம் இவை எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாக இருப்பார்கள். இவருக்கு லக்னம் என்றால் இவருக்கு zero degree zero point five அந்த நிலையில் ஒரு லக்ன சந்தி அமைப்பை பெற்றிருக்கின்றார். அதன் அடிப்படையில் லக்னம் அவருக்கு தனுசு மற்றும் விருச்சகத்துக்கு வேலை செய்வதாக இருக்கின்றது. இரண்டாம் இடத்தில் கேது. நாம் அவருக்கு லக்னம் விருச்சகம் தனுசுக்கு வேலை செய்தாலும் டிகிரி அடிப்படையில் வலப்புறமான அமைப்பின் அடிப்படையில் கிளாக் வைஸ் சார்ந்து அவருக்கு தனுசு லக்கமே அவருக்கு சிறப்பாக பொருந்தி போடுவதாக நாம் எடுத்துக்கொள்வோம். இரண்டாம் இடத்தில் கேது. இவருக்கு ஐந்தில் பார்த்தோம் என்றால் சனி நீச்சமாக மற்றும் குருவுடன் சேர்ந்திருக்கின்றார். இரண்டுமே வக்கரமாக இருக்கின்றது. இது போன்ற குரு சனி சார்ந்த கிரக அமைப்புகள் மிகவும் யோக ஒரு சிறப்பான யோகமான ஒரு பலன்களை சுட்டிக்காட்டுவதாக இருக்கும். குரு சனி சேர்ந்து இருந்தாலே, அதுவும் ஒரு கிரகம் அது நீச்சம் பெற்றிருந்தாலே அவர்களுக்கு சிறப்பான யோக பலன்களை வாழ்நாள் முழுவதும் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்றாலே அது குரு சனி தான். நாம் ஒன்பது கிரகங்கள் இருந்தாலும் ராகு கேது சார்ந்த கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட நாள் சார்ந்த பலன்களை கொடுக்கும். ஆனால் நம் வாழ்வியல் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த சனியும் குருவும் தான் நீண்டகால பலன்களை கொடுக்கக்கூடியதாக முழுமையான பலன்களை நாம் அனுபவிப்பதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் என்றாலே வலிமையான கிரகங்கள் இந்த சனியும் குருவும். இந்த இரண்டும் சேர்ந்து அதில் ஒன்று நீச்சமாக இருந்து அமோகமான பலன்களை நீண்ட நாட்கள் கொடுக்கக்கூடிய பலன்களை இந்த குருவும் சனியும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இரண்டுமே வக்கரமாக இருக்கின்றது. அடுத்ததாக இவருக்கு எட்டாம் இடத்தில் ராகுவும் சுக்கிரனும், இங்கு சுக்கிரனும் வக்கரமாக இருக்கின்றது. மற்றும் ஒன் ஒன்பதாம் இடம் சார்ந்த இவருக்கு சூரியன், புதன் மற்றும் சந்திரன் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. சூரியன் ஆட்சியாக இருக்கின்றார். ஒரு அமாவாசை யோகத்தில் பிறந்திருக்கின்றார். பன்னெண்டில் செவ்வாயும் மாந்தியும் சேர்ந்து இங்கு செவ்வாய் அவருக்கு ஆட்சியாக இருக்கின்றது. புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பெற்றிருக்கின்றது. அதேபோல சனியும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பெற்றிருக்கின்றது. சூரியனும் புதனும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பெற்றிருக்கின்றது. அதன் அடிப்படையில் நான்கு புஷ்கர நவாம்ச நட்சத்திர கிரக அமைப்புகளை இவர் பெற்று நல்ல அமோகமான யோகம் பொருந்திய ஒரு ஜாதகராகவே இவர் தென்படுகின்றார். இவருக்கு அதிகமான ஆசைகள், இலக்குகள், லட்சியங்கள் பொருந்தியவராகவும் அதை அடைய வேண்டிய வேட்கை அவருக்கு இயல்பாகவே அதிகமாக உள்ளதாகவும் நிர்வாகத்திறன் பொருந்தியவராகவும் ஒரு நல்ல ஆலோசகராக இருக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும் நல்ல அறிவுத்திறன், சிந்திக்கும் திறன் மற்றும் நினைவாற்றல் பொருந்திய தன்மைகளை இவருடைய கிரகங்கள் சார்ந்த சேர்க்கை அமைப்புகள் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றன. அதேபோல உணர்வுபூர்வமாகவும் உணர்வுகளை மதிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும் அதேபோல உணர்வுகளை கையாளக்கூடிய வல்லமை பொருந்திய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். உயர் இலக்கு லட்சியங்கள் கொண்டு செயல்படக்கூடியவராகவும் வெளிநாடு சார்ந்த மற்றும் உயர்வான ஒரு வாழ்க்கை சார்ந்த ஒரு அம்சங்கள் பொருந்திய கிரக அமைப்புகளை இவர் பெற்றிருக்கின்றார். இவருக்கு தசாபுத்தி சார்ந்த பலன்கள் எவ்வாறு இருக்கின்றன மற்றும் இவர் கிரிக்கெட்டில் சாதிப்பதற்கு கிரக அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதையும் பார்க்கலாம். நான்காம் அதிபதி ஐந்தாம் இடம் சிறப்பு. ஐந்தாம் இடம் நீச்ச யோகம் இருக்கின்றது. ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் பன்னெண்டில் மறைந்தாலும் ஆட்சியாக இருக்கின்றார். மற்றும் இவருடைய லக்னாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருப்பது யோகமான அமைப்பை கொடுக்கின்றது.
இவருக்கு ஒன்பதாம் இடம் சூரியன் ஆட்சியாக இருந்து இவருக்கு கலைத்துறையில் விளையாட்டுத்துறையில் சிறந்து விளங்குவதற்கு காரணமாக இருக்கின்றது. நான் குறிப்பிட்டிருந்தேன், ஒருவர் விளையாட்டில் குறிப்பாக சாதிக்க வேண்டும் என்றால் சுக்கிரன், செவ்வாய், சூரியன். இவருக்கு செவ்வாய் ஆட்சியாக, சூரியன் ஆட்சியாக, அதுவும் ஒன்பதாம் இடம் சார்ந்தே ஆட்சியாக வருகின்றார். அதுவும் சுக்கிரன் வக்கரமாக ராகுடன் சேர்ந்து அமோகமான ஒரு கிரக அமைப்பையை இவர் பெற்றிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு நிச்சயமாக யோகம் பொருந்திய ஒரு கிரக அமைப்பை, விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடிய வலிமை பொருந்திய கிரக அமைப்பு இருக்கின்றது. அவர் விளையாட்டில் சிறந்து விளங்குவதற்கான தன்மைகளையே நவாம்சம் சுட்டிக்காட்டியது. இருப்பினும் சுக்கிரன் செவ்வாய் சார்ந்த கிரக அமைப்புகள் அவ்வளவு வலுவான தன்மையில் இல்லை. சுக்கிரன் நன்றாக இருந்தால் செவ்வாய் அவருக்கு கன்னியில் ஆறாம் இடம் சார்ந்து வந்திருந்தார். ஆனால் ராசி கட்டம் மிக மிக சிறப்பாக அமோகமான பலன்களை சுட்டிக்காட்டுகின்றது. ராசி கட்டமே முழுமையான பலன்களை எடுத்துரைப்பதன் அடிப்படையில் இவருக்கு கிரகங்கள் வலுவான தன்மை பொருந்தியதாக இருக்கின்றது. மற்றும் இவர் விளையாட்டில் சாதிப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் உள்ளன. பொதுவாக சூரியன் சிறப்பாக இருந்தாலே அவர் ஒரு நிர்வாகியாக, நல்ல ஒரு கேப்டனாக சிறந்து விளங்குவதற்கான ஒரு தன்மை பொருந்திய ஒரு கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். அதுவும் ஒன்பதாம் இடம் சார்ந்தே வருவதனால் இவர் ஒரு அணி தலைவராக சிறந்து விளங்க முடியும். இவர் கிரிக்கெட்டில் சாதிப்பதற்கான வல்லமை பொருந்திய கிரக அமைப்புகள் தெல்ல தெளிவாகவே எடுத்து காட்டுகின்றன. மற்றும் இவருக்கு அனைத்து கிரகங்களும் நல்ல அமைப்பை பெற்றிருந்தாலும் இவர் ஐந்தாம் இடத்தில் நீச்ச யோகம் தந்தை சார்ந்த பலன்களை சுட்டிக்காட்டுகின்றது. தந்தையுடைய ஒரு ஆலோசனை, அவர் சார்ந்த வழிகாட்டுதலின் அடிப்படையிலேயே, அவருடைய ஆலோசனையின் அடிப்படையிலேயே இவர் கிரிக்கெட்டில் சிறப்பாக வலம் வருகின்றார். லக்னாதிபதியே இவர் ஐந்தாம் இடம் சார்ந்து இருக்கின்றார். மற்றும் இவருடைய ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் பன்னெண்டில் மறைவது இவர் தந்தை ஒரு விளையாட்டு வீரராக வர முடியாமல் அவர் ஒரு விவசாயம் சார்ந்து சிறந்து விளங்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் கிரக அடிப்படையிலும் பார்த்தோம் என்றால் லக்னமும் அவருக்கு லக்ன சந்தி அமைப்பை பெற்றிருப்பதனால் தந்தை சார்ந்த பலன்கள் இவருக்கு சிறப்பாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கின்றன. மற்றும் நான்காம் அதிபதியும் ஐந்தாம் இடம் சார்ந்து வருகின்றார். அதன் அடிப்படையில் தாய் ஒரு ஹவுஸ் மேக்கராக மற்றும் இவருக்கு சகோதரி மூன்றாம் அதிபதி சனி நீச்சமாக இருப்பது மற்றும் ஐந்தாம் இடம் சார்ந்து வருவது அவர் மீடியா சார்ந்து சிறந்து விளங்குவதற்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருக்கு திருமணம் சார்ந்து பார்க்கும் பொழுது பார்த்தோம் என்றால் இவருடைய ஏழாம் அதிபதியான புதன் ஒன்பதாம் இடம் சார்ந்து வருவது சிறப்பான யோகா அமைப்புகளை சுட்டிக்காட்டுகின்றது. நவாம்சமும் அவருக்கு திருமண யோகம் நன்றாக இருப்பதை தெளிவாக காட்டுகின்றது. நீச்ச யோகம் சிறப்பாக இருக்கின்றது. மற்றும் இவருக்கு ஐந்தாம் இடம் நீச்ச யோகம் இருப்பதன் அடிப்படையில் இவர் ஒரு லவர் பாயாக இருப்பதற்கும் காரணமாகவே இருக்கின்றது. மற்றும் இவருக்கு பிரின்ஸ் என்ற அடைமொழி பெயர் இருப்பதற்கு ஐந்தாம் இடம் காரணம். ஒரு இலவச இளவரசர் ஸ்டார் வேல்யூ பொருந்தியதாக இருக்கக்கூடிய தன்மைகளை ஐந்தாம் இடம் சுட்டிக்காட்டும். அரசர் போன்ற தன்மைகளை பத்தாம் இடம் சுட்டிக்காட்டும். அதன் அடிப்படையில் இவருக்கு பெயர்கள் சிறப்பாக பொருந்து போகத்தான் செய்கின்றது. இவர் இளமை காலத்திலேயே கிரிக்கெட் மீது ஆர்வமும் நாட்டமும் கொண்டவராக இருப்பதற்கு இவருடைய இரண்டாம் இடம் நிச்சயமாக ஐந்தாம் இடத்தில் நிச்சய யோக அடிப்படையில் இவருக்கு கிரிக்கெட் மீது ஆர்வமும் மற்றும் எட்டு பதினொன்று பார்க்க வேண்டும். எட்டாம் இடம் ராகு சுக்கிரன் இருக்கின்றது. எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடம் வருகின்றார். இவருடைய பதினொன்றாம் அதிபதியும் எட்டாம் இடம் சார்ந்து வருவது. பதினொன்று எட்டு தொடர்பு இருந்தாலே இதேபோல் தான் பல்வேறு கிரிக்கெட் வீரர்களுக்கும் பார்த்திருக்கின்றோம். பதினொன்று எட்டு தொடர்பு அவர்கள் இளமை காலத்திலேயே கிரிக்கெட் மீது நாட்டமும் அதன் அடிப்படையில் இளமை கால முதலேயே அது சார்ந்து விளையாடி வருவதற்கான சாத்தியக்கூறுகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறு இவருக்கு நல்ல ராஜயோகம் பொருந்திய கிரக அமைப்புகளை பெற்றிருக்கின்றார். ஆனாலும் இவருக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு நன்றாக இருந்தாலும் திருமண பந்தம், காதல் சார்ந்த பிரச்சனைகளும் வருவதற்கான சாத்தியக்கூறுகளை கிரக சேர்க்கைகள் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றன. மற்றும் இவர் எதன் அடிப்படையில் தற்பொழுது இவருக்கு இதுபோன்று கேப்டனாக பொறுப்பேற்கக்கூடிய சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டது என்றால் தசாபுத்திகள் தான் முழுமையான காரணத்தை சுட்டிக்காட்டும். தசாபுத்திகள் சார்ந்து பார்க்கும் பொழுது இவர் கிரிக்கெட்டில் ரஞ்சி போட்டியில் அறிமுகமானது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டம். அது சுக்கிரன் சார்ந்த குரு புத்தியில் தான். சுக்கிரன் கிட்டத்தட்ட அவர் எட்டு ஒன்பதாம் இடம் சார்ந்து வருவதனால் அதன் அடிப்படையில் அவருக்கு நல்ல அதிர்ஷ்ட யோக பலன்களை கொடுக்கின்றார். அவரே அவருக்கு பதினொன்றாம் அதிபதியாகவும் இருப்பதனால் சிறப்பான யோக பலன்களை கொடுக்கின்றார். தசாபுத்திகள் முதலில் அவர் கேது கேது ரெண்டாயிரத்தி ஐந்து வரையும், அடுத்ததாக சுக்கிரன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, சூரியன் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று, சந்திரன் ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்று என்று தசாபுத்திகள் அமைப்புகள் உள்ளன. அவருக்கு இரண்டாம் இடத்தில் கேது இருப்பதும் இரண்டாம் அதிபதி நீச்சமாக இருப்பதும் இவர் பள்ளிக்கல்வியில் நாட்டம் இல்லாதவராக அவர் பத்தாம் வகுப்பு வரை தான் படித்திருக்கின்றார். அதற்கு மேல் பெரிய அளவில் இவர் கல்வி பயிலவில்லை என்பதை சுட்டிக்காட்டுவதற்கு அவருடைய கிரக அமைப்புகள் தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. மற்றும் இவர் ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் கிரிக்கெட் சார்ந்து வருகின்றார். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவருக்கு சுக்கிரன் திசை தான் இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் வரை சுக்கிரன் திசை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த சுக்கிரன் திசையை அவருக்கு அமோக பலன்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. அவர் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்து வருகின்றார். அவர் லாபாதிபதி அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் அவருக்கு ரஞ்சி போட்டிகளில் அறிமுகம் சுக்கிரன் குரு சார்ந்த புத்தி அறிமுகம் கிடைத்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவருக்கு ஒன்டே கிரிக்கெட்டில் அறிமுகம். சுக்கிரன் சனி சார்ந்த சனி அவருக்கு நவாம்சத்திலும் உச்சமாக இருந்து இங்கு நீச்ச பலன்களையும் ராசி கட்டத்திலும் கொடுப்பதன் அடிப்படையில் இவருக்கு ஒரு நாள் போட்டிகளில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் அறிமுகமும், ரெண்டாயிரத்தி ப பதினேழிலேயே இவர் பத்தொன்பது வயதுக்கான கிரிக்கெட் போட்டியில் விளையாடியதற்கான முக்கியமான காரணம் இவருடைய தசாபுத்தி அமைப்புகள் தான். அந்த சுக்கிரன் குரு காலகட்டத்திலேயே அவர் முதல் தர போட்டிகளில் சிறந்து விளங்கியிருக்கின்றார். மற்றும் சுக்கிரன் சனி அதே சுக்கிரன் சனி சார்ந்த ஒரு தசாபுத்தி அமைப்புகளில் இவருக்கு டெஸ்ட் கிரிக்கெட்டிலும் அறிமுகம் கிடைத்திருக்கின்றது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் பார்த்தோம் என்றால் சுக்கிரன் சார்ந்த புதன் புத்தி, புதன் ஒன்பதாம் இடம், அவர் அவருக்கு பத்து மற்றும் ஏழாம் அதிபதியின் அடிப்படையில் இவருக்கு டெஸ்ட் கிரிக்கெட்டில் இவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் அறிமுகமாக சுக்கிரன் புதன் புத்தி கிடைத்திருக்கின்றது. இவர் ஒரு சிறந்த கேப்டனாக விளங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்பதை பார்க்கலாம். பொதுவாக ஒரு கேப்டனாக விளங்க வேண்டும் என்றால் அவருக்கு ஒன்பது பத்தாம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இவருக்கு நிச்சயமாக ஒரு நல்ல நிர்வாகத்திறன் பொருந்தியவர் தான். இவருக்கு நடப்பில் இருக்கக்கூடியது சுக்கிரன் சார்ந்த திசை கிட்டத்தட்ட முடிய இருக்கின்றது. அவர் எட்டு ஒன்பது சார்ந்து வருகின்றார் இந்த சுக்கிரன். அதன் அடிப்படையில் அவருடைய தசாபுத்தி முடியப் போகின்றது. அடுத்து சூரியன் ஆரம்பிக்கின்றது. குறிப்பிட்டபடி ஒன்பதாம் இடம் சார்ந்த சூரியன் திசை இன்னும் ஆறு வருட காலம் இருக்கின்றது. நிச்சயமாக அவர் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சூரியன் திசை இருக்கும். ஆனால் இந்த ஆகஸ்ட் வரையுமே அவருக்கு சுக்கிரன் திசை தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதற்கு பிறகான காலகட்டம் இவருக்கு அமோகமாக இருக்கும். நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அவருக்கு நல்ல யோக பலன்களை சூரியன் ஒரு கேப்டனாக இருந்து ஒரு விளையாட்டு வீரராக எல்லா விதமான வலிமை பொருந்திய பலன்களையும் கொடுப்பார். அடுத்து சந்திரன் திசையும் அவருக்கு யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக அவர் எட்டு ஒன்பது சார்ந்து இருப்பதனால் சந்திரனும் யோக பலன்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். செவ்வாயும் அடுத்து யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அம்சங்களை இவர் பெற்றிருக்கின்றார். தசாபதிகள் வலுவானதாக இருக்கின்றன. ராகுவும் பார்த்தோம் என்றால் அவருக்கு நல்ல பலன்களை யோக பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மை பொருந்தியதாகவே இவருக்கு இருக்கின்றது. அதை சார்ந்து பார்க்கும்பொழுது தசாபுத்திகளை சார்ந்து இவர் முழுமையான பலன்களை அனுபவிக்கக்கூடியவராக இருக்கின்றார். இவருக்கு அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற நல்ல யோக அமைப்பை பெற்றிருக்கின்றார். தசாபுத்திகளும் வலுக்கூட்டுவதாக இருப்பதன் அடிப்படையில் இவர் ஒரு சிறந்த கிரிக்கெட் வீரராக மேலும் வளம் வர முடியும் என்பதை இவருடைய ஜாதக அமைப்பு தெளிவாகவே எடுத்துக்காட்டுகின்றது. பல்வேறு அம்சங்கள் பொருந்திய சுப்மன் கில் அவர்கள் இந்திய அணியை சிறப்பாக தலைமையேற்று நடத்தி இந்திய அணியின் வெற்றிக்கு உதவிகரமாக இருந்து கிரிக்கெட் ரசிகர்களின் உள்ளங்களில் குடிபுகுவார் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.